நேயர்கள் அனைவருமே நல்லா இருக்குங்க, இதமாக இருக்கும். எப்படி கிண்டணும்? நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து உளுந்தங்களி செய்யலாமுங்க. உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ வெள்ளை உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வந்து வறுத்தும் செய்யலாம், ஊற வச்சு ஜாரில் போட்டு அரைச்சும் செய்யலாம். வந்து 1/4 கிலோ உளுந்து ஊற வச்சு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான வெல்லம், இங்கே பாருங்களேன், இந்த வெல்லம் இருக்குது. நம்ம இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். முதல் இதை அரைக்கலாம். அரைச்சிக்கிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம் வேலையை. நல்லா அரைச்சாச்சுங்க. நல்லா ஜாரில் தான் அரைச்சோம். நல்லா மைய அரைச்சாச்சு. நம்ம தண்ணி கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி கையிலேயே. உளுந்தங்களிங்கிறது வந்து நல்லா இருக்குங்க. உடம்பு வலியெல்லாம் கேட்கும், நெஞ்சு சளியெல்லாம் மாறும். இந்த இருமல் வருது பாருங்க, புகஞ்சு புகஞ்சு இருமல் வருது இல்லை, அந்த அதுக்கெல்லாம் இதை சாப்பிட்டா அப்படியே சரியாயிரும். இல்லை இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி செய்வோம்ல, நல்லெண்ணெய் ஊற்றி இந்த வெல்லம் போடுறதுனால வந்து என்றைக்கும் இந்த வெல்லத்துக்குமே வந்து அது மாறிடும் சளியெல்லாம். உடம்புக்கு நல்லது, உளுந்துவே உடம்புக்கு நல்லது. ஆமாம், குறுக்கு வலி, இடுப்பு வலி, குறுக்கு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க, இதமாக இருக்கும். இதை ரொம்ப செய்ய முடியாட்டி வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். பாத்திரம் வச்சாச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதித்த உடனே ஊற்றலாம். ஒரு 1.5 டம்ளர் ஊற்ற, ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் வரைக்கும் ஊற்றலாம். சரிங்களா? ஒரு டம்ளர் இந்தா பாருங்கள், ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான இந்த வெல்லம் தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். மாவு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம வந்து இப்போ வந்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா?
ம். ம். அதேதான். அதான்.
உளுந்தங்களி ஸ்பெஷல். இந்த பனி நேரத்துக்கு நைட்டில் செஞ்சு சூடாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. வச்சு பிரியப்பட்டதை வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் போய் கடையில் வாங்கினா கிடைக்குமா நமக்கு? நல்லா கிண்டியாச்சு பாருங்க. சூப்பர். கட்டி இல்லாமல் கிண்டிடணுங்க. பாருங்க, கட்டி இல்லாமல் இருக்க பாருங்க. இது நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் வந்து கிண்டுனா தான் வந்து கட்டி இல்லாமல் வந்து கரெக்டாக வரும். ஈஸியான மெத்தடுங்க. நம்ம தண்ணியை ஊற்றி கொதிச்சதுக்கு பின்னாடி இந்த மாவை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சு கரைச்சி வச்சதை ஊற்றி கிண்டும் போது நமக்கு பாருங்கள் ஈஸியாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா இந்த கேப்பக்களியெல்லாம் அந்த காலத்துலலாம் கிண்டுவாங்க, கெட்டியாக போட்டு வச்சு கட்டி வச்சுக்கிட்டு அது கிண்ட முடியாமல் கிண்டிக்கிட்டு. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள் எப்படி எப்படி கிண்டணும்னு சொல்லி. இந்த பருவத்தில் நம்ம சர்க்கரை கட்டிக்கலாம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சிக்கலாமா? கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
சர்க்கரை கரைஞ்சிருச்சு.
சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே ஊற்றி ஊற்றி கிண்டிக்கலாம். நல்லெண்ணெய் உளுந்தங்களி உளுந்து நல்லா நெஞ்சு சளியெல்லாம் நல்லா போக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவையாவது வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் வந்து உடம்புக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நம்ம இறக்கிடலாம். முடிஞ்சுச்சு, பதத்துக்கு வந்துருச்சு, இறக்கிடலாம். அப்போ அமுத்திரவா? உளுந்தங்களி கிண்டியாச்சுக்கு. நல்லா வந்து சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்க உளுந்தங்களி
ம்.
நல்லா நல்லா வருது பாருங்க. பதம் அதுதான் பதம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோமா என்னங்கிறது. சரியா. இல்லை வந்து நடுவில் கொஞ்சம் பள்ளம் பறித்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே எண்ணெய் விட்டுருக்கு நிறையா நிறையா போச்சு. சரிங்க, சாப்பிட்டு பார்க்கலாங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும். சூடாக இருக்கும்போதே சாப்பிடணும் போலங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? ஓகே. உடம்பு நல்லதுங்க. நல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சு கொடுங்க. நல்லா கூழ் மாதிரி நல்லா சாப்பிடுங்க. நல்லா இருக்குங்க. பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.